Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி வந்து பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாளைக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்க்க போகிறோம், ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நேற்று வந்துட்டு யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் இருந்தது. அந்த ரேட் கட் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட கம்மியாக இருந்ததுனால கோல்டோட ப்ரைஸ்லேயும் வந்து இறக்க இருந்தது, மார்க்கெட்லேயும் இருந்தது. நம்ம சொன்ன மாதிரியே இன்னைக்கு நம்ம இந்தியன் மார்க்கெட்லேயும் வந்துட்டு டவுன் வந்திருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்தியன் நிஃப்டியும் வந்துட்டு இன்னைக்கு ஒரு அளவுக்கு டவுன் வந்தது. உங்களால் வாங்க முடிஞ்ச ஷேர்ஸ் வந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இப்போ வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே நேற்றே வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது டாலர்கிட்ட வந்துச்சு, எண்பத்தி ரெண்டு டாலர்கிட்ட வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டு என்ன நம்ம வந்து நம்மளோட ஏஷியன் மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே தூக்கிட்டு போயிட்டு திரும்பி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபது டாலர்கிட்ட கொண்டு போய் வச்சிருந்தாங்க. இப்போ ஏஷியன் மார்க்கெட் இருக்கும்போது அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. திரும்பி இப்போ வந்துட்டு கொஞ்சம் டவுன் ஆகி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு டாலர் வரைக்கும் வந்திருக்கு. இப்போ வந்துட்டு இப்போ ஒரு சப்போர்ட் லெவல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது டாலர் வந்து கட் பண்ணி ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு கோல்டில் வந்துட்டு ஒரு இறக்கம் இருக்கும். நமக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாயை வந்து கட் பண்ணிச்சுன்னா நமக்கு ஒரு கோல்டில் வந்துட்டு ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ஏற்கனவே ஒரு லோ வந்து பார்த்தீங்களா, முன்னாடியே வந்துட்டு நம்ம ரூபா மதிப்பில் வந்துட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் இருந்து பார்த்தீங்களா, அந்த ரேஞ்ச் லோவை வந்து கட் பண்ணால் திரும்பி கோல்டில் வந்துட்டு ஒரு டவுன் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. சான்சஸ் தான் இருக்குது. அது வந்து டவுன் ஆகிடும் அப்படின்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால பொறுமையாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உப்பைக்கு ரேஞ்சில் நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து சாரி நாற்பது ரூபாயிலிருந்து ஒரு எழுபது ரூபா வரைக்கும் டவுன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏழாயிரத்துக்கு நாளைக்கு ஏழாயிரம் ரூபா அப்படி மேபி இருக்கலாம், ஏழாயிரம் ரூபா இருக்கலாம், இல்லை ஏழாயிரத்தி முப்பது அந்த ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ட்ரெண்டுக்கு இந்த ட்ரெண்ட் வந்து காலையில் வரைக்கும் ஃபாலோ ஆச்சுன்னா ஃபாலோ ஆச்சுன்னா காலையிலேயே வந்துட்டு இதே மாதிரி இருந்ததுன்னா நாளைக்கு வந்துட்டு ஒரு ஏழாயிரம் ரூபாயில வந்து கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு ஒரு கிராமுக்கு ஏழாயிரம் ரூபா வந்து ரேஞ்சில் வந்து இருக்கும். இன்னைக்கு ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுபது, ஒரு எழுபது ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாற்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா அந்த முப்பது ரூபா டிஃப்ரெண்ட் வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம வந்து கோல்டை வாங்கி வைக்கிறோம், கோல்டு வந்து ஏறுமா சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. சரி, கோல்டே ஏறவே வேண்டாங்க, ஓகேங்களா. இப்போ இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு டவுன் ஆகி போயிட்டே இருக்கு. இப்போ வந்துட்டு நேற்று முந்தா நேற்றுலாம் வந்துட்டு எண்பத்தி நாலு சொச்சம் இருந்தது, இன்னைக்கு எண்பத்தஞ்சு பத்து பைசா வரைக்குமே வந்தது. இப்போ இந்த கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு சாரி டாலரோட ப்ரைஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறுரூவா வரைக்கும் போகுதுன்னு பாருங்களேன். டாலர் வந்து ஒரு டாலர் வந்துட்டு இந்திய ரூபாய்க்கு நூறுரூவா போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ வந்துட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் இதே ரேஞ்சில் இருந்தால் கூட எட்டாயிரத்தி ஐநூறுரூவா போயிடும். நீங்கள் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒரு கிராமுக்கு வந்துட்டு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா போயிடும். அதனால வந்துட்டு ஒரு நாலு வருஷமோ மூணு வருஷமோ அந்த டைம் பீரியட் மட்டும்தான்.
இப்போ கோல்டு டாலர் வந்துட்டு எப்போ வந்துட்டு நூறு டாலர் தொடும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ரேஞ்சு தான். இந்த வருஷம் அடுத்த வருஷத்துல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோ டாலரோட ப்ரைஸ் வந்துட்டு எண்பத்தி ஏழு டாலர் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு எண்பத்தஞ்சு டாலர் புள்ளி சம்திங்கில் இருக்குது, எண்பத்தஞ்சு டாலர் புள்ளி பத்து அந்த ரேஞ்சில் இருக்குது. இதே மாதிரி கண்டினியூ ஆச்சுன்னா எண்பத்தி ஏழு டாலர் வந்து நெக்ஸ்ட் இயரே வந்து டச் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷமோ இல்லை நாலு வருஷத்துலேயே வந்துட்டு நூறு டாலரை டச் பண்ணணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்த நூறு டாலரை வந்து டச் பண்ணுச்சுன்னா இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது டாலர்னு இருக்குங்களா. இதே வந்து நீங்கள் பெருக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் கோல்டை வந்து வாங்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க, அதுக்காக நான் வந்து சொல்கிறேன். கோல்டோட ப்ரைஸ் இங்கேருந்து ஒரு ஒரு ஆயிரம் பாயிண்ட்டோ ரெண்டாயிரம் பாயிண்ட்டோ போச்சு அப்படின்னா இந்த மாதிரி நடக்கும். அது மாதிரி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நான் டா டாலர் வந்து நூறுரூவாய்க்கு போகும் போகும் ஆனால் லேட் ஆகும். எந்த டைம் பீரியட் அப்படிங்கிறத பொறுத்து தான் மாறும். அதனால அந்த டைம் பீரியட் இருக்குது. அதனால வந்து கோல்டு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இருக்க அமௌண்ட்டை வச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் முதல்லயே தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? அதையும் நான் வந்து சொல்லிடுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நாளைக்கு வந்து ஏழாயிரத்தை கட் பண்ணுதா இல்லைங்கிறது காலையில் வந்துட்டு ஒரு வீடியோவில் வேணாலும் சொல்லிடுறேன். காலையில் வந்துட்டு இதே ட்ரெண்ட் ஃபாலோ ஆச்சுன்னா இதுதான் ரேட்டு. நாளைக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஏறி இன்னும் இறங்குனுச்சுன்னா காலையில் வந்து ஏழாயிரத்தை கட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். செபி அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் உங்கள் இதில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் இருந்துட்டு இதுதான் இதுதான் இப்போ வைக்கிற அப்டேட்டு. ஒரு ஏழாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி முப்பது ரூபாக்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.